அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி விழாவை முன்னிட்டு சேலம் செவ்வாப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ ருக்மணி ஸ்மேத ஸ்ரீ பாண்டுரங்கநாதா சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கொலு பொம்மைகள் வைத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. இது ஒவ்வொரு வருஷமும் மிக பிரம்மாண்டமாக இந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தினமும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் கோலாட்டம், சிலம்பம் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள். இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் கலந்து கொள்கிறார்கள். தினமும் இன்று கோலாட்ட நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெற்றது மற்றும் நாளை ஒவ்வொரு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மக்கள் அனைவரும் செவ்வாப்பேட்டையில் அமைந்துள்ள ருக்மணி சுமேத பாண்டுரங்கநாதா கோயில் ஆலயத்தில் கொலுபொம்மை காண அனைவரும் வாரீர் வாரீர். இந்த கொலுவில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முதல் காது குத்து எல்லா பொம்மைகளும் சின்னதுலேருந்து பெரிய பொம்மைகள் வரைக்கும் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. இந்த ஆலயத்தில் மிகவும் முக்கியமானது என்ன பார்த்தீங்கன்னா, இதில் ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு வீட்டில் இருந்து கொண்டு வந்து எல்லோரும் வச்சு வணங்குறது தான் மிக மிகவும் பிரபலமும். இப்போ திருவூஞ்சல் ஆடுறாங்க. முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா ஹம்சா மேடம் தான். ஹம்சா மேடம் தான் இது முன்னாடி நின்று தலைமை தாங்குறாங்க. மற்றும் இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொம்மையும் மிக அழகாகவும் மிக விமர்சையாகவும் காணப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் நான்கு வாரமும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மூணாவது சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு பூஜை மற்றும் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளிக்கின்றார். மக்கள் அனைவரும் தவறாமல் இந்த ஆலயத்திற்கு வந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த கொலுவில் பார்த்தீங்கன்னாவே மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. சிவன், பார்வதி, விநாயகர் மற்றும் விஷ்ணு, காலபைரவர், முருகர், லட்சுமி, சரஸ்வதி அனைத்து தெய்வங்களும் இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. நீங்கள் நவராத்திரி முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த கோயில் அந்த ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். மிக பிரம்மாண்டமாக இந்த காட்சியளிக்கிறது. லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், பெருமாள், திருப்பதி வெங்கடாஜலபதி, புத்தர், விஷ்ணு, துர்க்கை அம்மன், கிருஷ்ணர், பீமா, இது மாதிரி நிறைய சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஆயிரக்கணக்கான சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. மறக்காமல் இந்த ஆலயத்திற்கு சீக்கிரமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.